ஒரு சிறிய அல்லது நடுத்தர வணிகத்தில் ஐந்து ஊழியர்கள் இருந்தால், அந்த தொழில் முனைவோரை நீங்கள் உதவ முடிந்தால், மன்னிக்கவும், வணிக உரிமையாளர் அந்த ஐந்து பேரில் ஒருவரை நீக்க முடிந்தால், அவர் மாதந்தோறும் இருபது சதவீதம் பணத்தை சேமிக்கிறார். அந்த இருபது சதவீதம் பணம் அவருடைய பாக்கெட்டிற்கோ அல்லது பங்குதாரர்களின் பாக்கெட்டிற்கோ திரும்ப செல்லலாம். ஒரு சிறிய வணிகத்திற்கு விற்பனையை அதிகரித்து இருபது சதவீதம் லாபத்தை அதிகரிப்பது மிகவும் கடினம். ஆனால் அவர்கள் முடியும். ஒரு தானியங்கி முகவருடன் அவர்கள் தங்களது செலவுகளின் இருபது சதவீதம் ஐ சேமிக்க முடியும். அவர்கள் அந்த முழு தொகையையும் மார்க்கெட்டிங்கில் மீண்டும் முதலீடு செய்யலாம். ஏஐ மூலம் இயக்கப்படும் மார்க்கெட்டிங், அவர்களின் செய்தியை பெருக்கும் மார்க்கெட்டிங், அல்லது மேலும் அவர்களுக்கு வழிகாட்டிகள் அல்லது வாடிக்கையாளர்களை பெற்றுத்தரும் மார்க்கெட்டிங். இது மேலும் அதிக வருமானத்தை உருவாக்கும். எனக்கு இது ஒரு புனித மும்மூர்த்தி என்று நினைக்கிறது. இது தானியக்கத்துடன் துவங்கி அது சேமிப்பாக மாறி பின்னர் மார்க்கெட்டிங்கில் முதலீடாக மாறும் என்று நான் நினைக்கிறேன். இதைத்தான் நாங்கள் கராஜ் யூனிவர்சிட்டியில் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். மேலும் நாங்கள் நமது ஆலோசகர்களை இதை வெளிப்படையாக பேச பயிற்சி அளிக்க முயற்சிக்கிறோம்.